நாடகக்காரர்ல கேள்வி கேட்கறதுக்கு நிறைய பேர் இருக்கான். ஆனால் அந்த அரசியல்வாதியை ஓட்டை வாங்கிட்டு நாட்டை கெடுத்துட்டாங்க. அதை கேட்க நம்மளால முடியலை. ஆ காசை வாங்கிட்டு ஓட்டை போட்டுட்டா பேச முடியலையே. காசு வாங்காமல் இருந்தாலும்
அவங்க தப்பு அவங்க தப்பு செய்கிறாங்கன்னு தெரியுது. அது.
சரணம் எனருள் இது தருணம். உலக ஜெயனா சரணம் எனருள் தருணம். ஓம் நமோ நாராயணா.
உரகசயனா சரணம் எனதுளம் இது தருள் தருணம் ஓம் நமோ நாராயணா.
உலக ஜெயனா சரணம் எனருள் இது தருணம். ஓம் நமோ நாராயணா.
உக்கிரம் உற்றிடும் மரக்கரை சக்கரம் வித்துடன் சங்கரித்திடும் ஓம் நமோ நாராயணா.
உக்கிர வித்திடும் மரக்கரை சக்கர வித்துடன் சங்கரித்திடும் ஓம் நமோ நாராயணா.
உக்கிரம் உற்றிடும் மரக்கரை சக்கரம் வித்துடன் சங்கரித்திடும் ஓம் நமோ நாராயணா.
உலக ஜெயனா சரணம் எனருள் இது தருணம். ஓம் நமோ நாராயணா.
உலகளந்த மரதுயர்கள் ஐந்து பல நலம் கொடுத்த நாதா நளின பாதா ஓம் நமோ நாராயணா.
உலகல் அந்ததொரு துயர்கள் அந்த வரை நல கொடுத்தனாரா நலித பாதம் இதயவா ஓம் நமோ நாராயணா.
உலகளந்த மரதுயர்கள் ஐந்து பல நலம் கொடுத்த நாதா நளின பாதா ஓம் நமோ நாராயணா.
உலக ஜெயனா சரணம்
உரக சயன சரணம் எனதுளம் இது தருள் தருணம் ஓம் நமோ நாராயணா. ஜெகநாதா திருமகள் மறுவிடும் நீதா தவமுனிவர்கள் தொழும் பாதா தாரக மந்திர கீதா சங்கு சக்கராயுதா ஓம் நமோ நாராயணா.
ஜெகநாதா திருமணிகள் வரும் நீதா தவ முடிவுகள் தவத்தோல் தாரக மந்திர சங்கு சக்காயுதா ஓம் நமோ நாராயணா.
மச்ச கூர்மவதார வாமனனே பக்த ரட்சத பேர் கொண்ட நாயகனே.
மச்ச கூர்மாவதார வாமனனே பத்து ரட்சக பேர் கொண்ட நாயகனே.
மச்ச கூர்மவதார வாமனனே பக்த ரட்சத பேர் கொண்ட நாயகனே. அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா.
அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஜீவைகுந்தா
அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா பச்சமிகின்ற உந்தன்
பச்சம் மிகுந்த உந்தன்
பச்சமிகின்ற உந்தன் பதமே தொழுவிதமே எனக்கிதமே தரும் ஓம் நமோ நாராயணா.
உலக ஜெயனா சரணம்
எனது உளம் இது தருள் தருணம். ஓம் நமோ
நாராயணா
ஓம் நமோ நாராயணா
நாராயணா நாராயணா.
நாராயண நமக, நமச்சிவாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக. வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயிர் இடும்பையில் பிறந்து, கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர் தரும் கல்வியை கருதி, ஓடினேன் ஓடி உயர்வென்னும் பெரும்பதம் தெரிந்து, நாடினேன் ஆடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா எனும் நாமம் என்று விஷ்ணுகடாட்சியத்தால் மூவுலகம் சென்று மும்மூர்த்திகளை கண்டு கீர்த்திகள் அனைத்தும் பெற்று எம்பெருமான் முருகப்பெருமானை கண்டு தொண்டு செய்யும் வண்ணமாக அழகு மலையாகி வேள்விமலை சாரலைக்கு வந்துவிட்டோம். நாராயண நமக. ஆகவே நம் கழகத்திற்கும் இந்த உலகத்திற்கும் கீர்த்தி அளிப்பொரு விநாயக மூர்த்தி. அவருடைய பெருமை என்ன? ஐந்து கரத்தினை, ஆணை முகத்தினை, இந்தி இளம்பரை போல மயிற்றினை, நந்தி மகந்தனை, ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோம். மூசிக வாகன மோதகஸ்த சாமரகர்ண விளம்பித சூத்திர வாமனருவ மகேந்திரபுத்திர விக்கின விநாயக பாத நமஸ்தே என்ற வகையிலே விநாயகனை பணிய வேண்டும். இருந்தாலும் சர்வசக்திமயம் அம்பாள் குடிகொண்டிருக்கின்றார். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வதியா மனம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும் அன்பர் என்பவர்க்கே பூங்குழலார் அபிராமி கடைக்கண்களே என்ற வகையிலே அந்த சக்தியை பணிந்து பிறகு பணியை தொடர்வோம். நவக்கிரக நாயகியே கருமாரி, நலங்கள் யாவும் தருபவளே அருள்மாரி.
நவக்கிரக நாயகியே கருமாரி, நலங்கள் யாவும் தருபவளே அருள்மாரி.
மங்கள வடிவான சங்கரியே,
மங்கள வடிவான சங்கரியே,
மாதவன் சோதரியே வைசவியே, திரு மாதவன் சோதரியே வைசவியே, நவக்கிரக நாயகியே கருமாரி, நலங்கள் யாவும் தருபவளே அருள்மாரி.
நவக்கிரக நாயகியே நலங்கள் யாவும் தருபவளே.
சிக்கலிலே வேல் கொடுத்த தாயே, அன்று சீர்காழியில் பால் கொடுத்ததும் நீயே தாயே.
சிக்கலிலே வேல் கொடுத்த தாயே, அந்த சீர்காழியில் பால் கொடுத்தது நீ.
மக்கள் துயரை தாங்கும் தஞ்சை முத்துமாரி,
மக்கள் குறை தாங்கும் முத்து முத்துமாரி.
மாங்கல்யம் காப்பாத்தும் மீனாட்சியே, மதுரை மீனாட்சியே.
நவக்கிரக நாயகியே கருமாரி,
நாயகியே நலங்கள் யாவும் தருபவளே அருள்மாரி. குங்குமத்தில் சிரிக்கின்ற கற்பகாம்பிகே மயிலை கற்பகாம்பிகே குலமாதரு சௌபாக்கிய காமாட்சியே காஞ்சி காமாட்சியே.
குங்குமத்தில் சிரிக்கின்ற கற்பகாம்பிகே மனுவே கற்பகாம்பிகே குளமாற சிரிக்கின்ற காமாட்சியே காஞ்சி காமாட்சியே.
கங்கை கரை அருள் விசாலாட்சியே
கங்கை கரை அருளும் விசாலாட்சியே
காசி விசாலாட்சியே
காசி விசாலாட்சியே.
கலைகளெல்லாம் தந்தருளும் மூகாம்பிகே கொல்லூர் மூகாம்பிகே.
நவக்கிரக நாயகியே கருமாரி
நவகிரக நாயகியே நலங்கள் யாவும் தருபவளே அருள்மாரி. ஞான மழை பொழியும் கலைமகள் நீயே, நல்லற செல்வம் தரும் அலைமகள் நீயே,
ஞான மலை பொழியும் கலைமகள் நீயே நல்லருள் மலை பொழியும் மலைமகள் நீயே.
வேதம் புகழ் பாடும் மலைமகள் நீயே,
வேதம் புகழ் பாடும் மலைமகள் நீயே.
வெற்றியெல்லாம் தந்தருளும் வேலவன் தாயே, நமக்கு வெற்றியெல்லாம் தந்தருளும் வேலவன் தாயே.
நவக்கிரக நாயகியே
கருமாரி
நலங்கள் யாவும் தருபவளே.
அருள்மாரி. வித்தகன் அருளால் விற்பதன் அருளால் தேவயாகம் பிரம்மயாகம் பிதுர் யாகம் சதுர் யாகம் புத்திரகாமேஷ்டி யாகம் அஸ்வமேத யாகம் மானுட யாகங்கள், இப்படி பல யாகங்களை செய்துவிட்டால் கிடைக்கும் யோகம். யோகத்துக்கு விரோதியோ செய்போகம். போகத்தை மறந்து யாகத்தை செய்து யோகத்தை பெற்று அந்த யோகத்தாலே உள்ளம்பெரிய கோயில் ஊனுடம்பை ஆலயம் வல்லபிரானார்க்கு வாய் கோபுர வாசல் கள்ள புலனைந்தும் காணாமணி விளக்கே தெல்ல தெளிந்தார்க்கு சிவனே சிவலிங்கம் என்று திருமூலர் திருமந்திரத்திலே பாடுகிறார். உள்ளங்கோயிலு உடம்பு ஆலயம் மூச்சு காத்தே சிவலிங்கம் அப்படின்னா என்ன அர்த்தம்? கோயிலும் மனித உடம்பும் ஒண்ணுன்னு சொல்றார். கோயிலும் மனித உடம்பும் ஒண்ணுன்னு சொன்னா கோயிலை நினைக்கிறது மாதிரி இந்த உடம்பை நினைக்கணும். ஆனா அந்த சூழல் இன்று இல்லை. அது ரொம்ப வேதனையான விஷயம். அதுபோல இந்த உடம்பை வைத்தே கட்டிய கோயில் சிதம்பரம் நடராச பெருமானுடைய ஆலயமும் மனித உடம்பு ஒண்ணு, திருமூலர் கட்டிய கோயில். அங்கே இருக்கிற கூடிய எதுவால ஒண்ணு, ரெண்டு கோயிலும் ஒண்ணு, மனித உடம்பும் கோயிலும். ஏனென்றால் அங்கே இருக்கிற கொடிமரமும் மனிதனுடைய முதுகுத்தண்டு ஒண்ணு போல. ரெண்டுலையும் முப்பத்தி ரெண்டு இணைப்புகள் உண்டு. மனிதன் ஒரு நாளைக்கு விடக்கூடிய மூச்சு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு. அந்த கோயிலில் வேயப்பட்டிருக்கிற தங்க ஓடுகள் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு. இந்த உடம்புல எழுபத்தி ரெண்டாயிரம் தசை நாறுகள், நாடி நரம்புகள், அங்கே அடிக்கப்பட்டிருக்கிற ஆணி எழுபத்தி ரெண்டாயிரம். இந்த உடம்பு நவதுவாரங்களை கொண்டது. அந்த கோயிலும் ஒன்பது வாசல்களை கொண்டது. அதுபோல சாமி இருக்கும் இடம் கருவறை, உடம்புல இதயம் இருக்கிற இடம் கருவறை. எல்லா ஊர்லையும் எல்லா கோயிலும் கதவு திறந்தால் சாமி கண்ணுக்கு தெரியும். நடராசர் கோயில் அப்படி இல்லை, உள்ளே நுழைந்து இடப்பக்கமாக சென்று இறைவனை தரிசிக்க வேண்டும். காரணம், உடம்பை வைத்தே கட்டிய கோயில் அல்லவா. இந்த உடம்பு ரெண்டு கூறு, ஒன்று வலக்கூறு, ஒன்று இடக்கூறு. இடப்பக்கம்தான் இதயம் இருக்கு, இதயம் இருக்கிற இடத்தில் தான் இறைவன் இருக்க வேண்டும் என்று எண்ணி அறிவியல் வளராத காலத்திலே கட்டப்பட்ட கோவில் சிதம்பரம் நடராசர் கோவில்.
ஆலயம் தொழுவது சாலவு நன்றுன்னு அந்த கிழவி. கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது என்பது பழமொழி. கோயில் விளங்க குடி விளங்க என்று ஆன்றோர்களுடைய வாக்கு. ஆலயமும் மனித உடம்பும் ஒன்றுன்னு சொல்லி இந்த உலகத்திலே ஆயிரத்தி எட்டு கோயில்கள் சிவன் கோயில்கள், நூற்றி எட்டு பெருமாள் கோயில் அத்தனையும் பக்தி மார்க்கமாக இந்த மக்கள் உய்வு பெற வேண்டும் என்பதற்காக மன்னர்கள் கொண்டாடினார்கள். இன்னைக்கும் பாருங்க, திருவாரூர்ல இருக்கிற கோயில் தியாகேச பெருமான் வீதி விடங்கர்னு பேரு. வீணா இல்லை, தங்கம்னா உளி, உளிபடாமல் தானே எழுந்தருளிய மூர்த்தி தியாகேச பெருமான். அதனாலதான் வீதி விடங்கர்னு பேர். அப்பேற்பட்ட கோயில் கட்டியிருக்கிற இடம் அஞ்சு வேலி நிலம், குளம் வெட்டி இருக்கிற இடம் அஞ்சு வேலி நிலம். அன்றெல்லாம் பொ தனி உடைமையை பொது உடைமையாக்கி வைத்தார்கள் மன்னர்கள். ஆனால் இன்னைக்கு கோயில் சொத்தெல்லாம் காணாமல் போகுது ஒரு பக்கம். ஆனால் இப்படி ஆலயம் தொழுவது சாலவு நன்று என்று நமக்கெல்லாம் கட்டி வைத்தார்கள். பக்தி என்பதுதான் ஒரு மனிதனை நெறிப்படுத்தும், பக்தி தான் ஒரு மனிதனுக்கு பக்குவத்தை கொடுக்கும், பக்தி தான் ஒரு மனிதனுக்கு நல்ல சிந்தனையை வளர்க்கும், பக்தியோடு சேர்ந்த கல்விதான் ஒரு மனிதனுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கும். வள்ளுவரே ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளிலே அழகாக சொன்னார், கற்றதனால் ஆய பயனன் கொள்வான் நற்றார் தொழாரெனின் என்று பாடுகிறார். இறை சிந்தனை இல்லாத எந்த காரியமும் வெற்றி விடாது. பரனிணைந்து ஈதலே அறம், பரனிணைந்து ஈட்டலே பொருள், பரனிணைந்து கொடுப்பதே பேரின்பம், பரனை இட்டு பரனிணைந்து விட்டதே பேரின்ப வீடு என்று திருமூலரே பாடுகிறார். எல்லாத்துக்கும் பரனை என்று அந்த பரம்பொருளை நினைக்கின்றார். அந்த வகையிலே எல்லாரும் இறை சிந்தனையோடு இருந்து நல்ல ஆன்மீகத்தை வளர்க்க வேண்டும். அந்த ஆன்மீகம்தான் மனிதனுக்கு நல்ல சிந்தனையை கொடுக்கிறது. எங்க ஊர்ல பன்னீர்செல்வம்னு ஒரு ஐயா இருந்தார்.
ம் சரி.
எனக்கு மாமனார் வேணும். அந்த காலத்துல நல்லா படித்தவர், ஆங்கிலம் சரளமாக பேசுவார்.
ஓஹோ. சரி
என்ன கொஞ்சம் மதுபானத்துக்கு கொஞ்சம் அடிமையாக இருப்பார்.
சரி சரி.
ஆனாலும் போகிற வர ஆளுகளை எடக்கு மடக்கா கேள்வி கேட்பார்.
சரி.
அதுக்கு பயந்தே அவரை பார்க்காம ஒதுங்கி போகிற வழக்கம் உண்டு.
ஓஹோ.
அப்படி இருந்து அவர் கண்ணில் தென்பட்டுச்சு அவ்வளவு.
ஆ
ஏய் எதுக்கு பார்க்காம போகிறீங்க வா, என்னை பகைக்கலாமா நீ?
இங்கே வா, ஆ
செத்த வீட்டுக்கும் பன்னீர் வேணும், மாந்த வீட்டுக்கும் நான் தான் வேணும் பாரு.
ஆமாம், தேவைப்படும்ல.
பன்னீர் ரெண்டு வீட்டுக்கும் தேவைப்படும்ல. மொ பொது முதல்ல சொல்லிவிடுவார், நான் ரெண்டு வீட்டுக்கும் தேவைப்படுவேன்டா, என்னை பகைக்காதீங்க பாரு.
ஆ
என்ன ரெண்டு வீட்டுக்கும் தேவைப்படும்? பன்னீர் இல்லாமல் எந்த காரியம் நடக்கும்?
நடக்காதுல்ல.
அதனால பன்னீர் செல்வம் நான், பன்னீர் ரெண்டு வீட்டுக்கும் தேவை. இப்போ பக்தினாலும் ஒன்று தேவைப்படுது, துக்கம்னாலும் ஒன்று தேவைப்படுது.
ஆ தேவைப்படுது.
அவர் எப்படி ரெண்டு வீட்டுக்கும் தேவைன்னாரோ, இன்னைக்கு பக்தினாலும் சாராயம் தேவைப்படுது, துக்க வீடுனாலும் சாராயம் தேவைப்படுது.
ம் சூப்பர்.
விளங்கிருமா நாடு எப்படி இருக்கு?
விளங்குமா?
இந்த பக்தி களம் கூட இந்த இளைஞர்களை சரி செய்யவில்லை என்றால் எந்த களம் சரி செய்யும் என்பதை நாம் அறிந்த பெரியோர்கள் எல்லாம், தமிழ் சிந்தனையாளர்கள் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். காலதாமதம் காரியத்திற்கு கேள காலத்தை அறிந்து நடவாதவன் கோணமடைந்து குரங்குக்கு ஒப்பாவான். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளுக்கு நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம் வைத்தார் வள்ளுவர். அதுல ஒரு அதிகாரம் காலம் அறிதல்னு வச்சார். காலம் மிக முக்கியம். மதுரையில கூட்டம் ஒன்பது மணிக்குன்னா மகாத்மா காந்திகள் எட்டு முப்பதுக்கு அங்க இருப்பாராம், மடியில கடிகாரத்தை கட்டிக்கிட்டு. அதனாலதான் அவருக்கு பேரு காலம் தவறாத காந்தியடிகள்னு பேரு. மொத்தமா நாடகக்காரங்க அப்படி தயா வருவாங்கிற அளவுக்கு நம்மளும் பேர் வாங்கியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எவ்வளவு பெரிய பெருமையான பேர்களை நாமெல்லாம் சுமந்து கொண்டிருக்கோம்.
பூரா டெக்னாலஜி.
நம்ம மட்டும் இல்லை, ஊருக்குள்ள ஒன்பது மணிக்கு முகூர்த்தம் பத்திரிக்கை அடித்து மாமனாருக்கு பாக்கு வெத்தலை வச்சு மாமனாருக்கு மரியாதையெல்லாம் செஞ்சால் தாலி கொட்டக்கூடிய அந்த வினாடி தான் வருவார்.
ஆமாம்.
முகூர்த்த நேரத்தை மதிக்கிறதுக்கு யாரும் இல்லை. அப்ப எந்த அளவுக்கு இந்த நாட்கள் மனிதர்கள் இந்த தமிழர்கள் இப்படி மாறி போனதற்கு எங்கே சிக்கல் இருக்குன்னு கொஞ்சம் யோசிக்கணும். அப்படி சிந்தனையை நாமும் தெளிவிட வைத்து விட்டால் எல்லாத்துக்கும் ஒரு தெளிவு பிறக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டரை வை. தென்னகமாம் இன்ப திருநாட்டில் மேவியதோர் கண்ணடத்து குடகுமலை கனிவயிற்றில் கருவாகி தலை காவிரி எனும் தாதியிடம் உருவாகி ஏர்வீழ்ச்சி காணாது இருக்க சிவசமுத்திர நீர்வீழ்ச்சி எனும் பேரில் நீண்ட வரலாறாய் வண்ணம் பாடி ஒரு வளர்தென்றல் தாளாட்ட கண்ணம் பாடி அணை கடந்து ஆடு தாண்டும் காவிரி என பேர் பெற்று அகண்ட காவிரியாய் பின்னடந்து கரிகாலன் பேர் வாழும் கல்லணையில் கொள்ளிடத்தில் காணும் இடமெல்லாம் தாவி பெருகி வந்து நம் தஞ்சை வளநாட்டை தாயாகி காப்பவளாம் தனி கருணை காவிரி போல் செல்லும் இடமெல்லாம் சீர்திருத்தி பேர் பெருக்கி கல்லும் கனியாகும் கருணையால் எல்லோர்க்கும் பிள்ளை என நாளும் பேச வந்த கண்மணியே வள்ளலே எங்கள் வாழ்வே இதய கனி எங்கள் இதய கனி அம்மாபட்டி மக்களெல்லாம் என்றும் நம் இதய கனி. நீங்க நல்லா இருக்கோணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறு, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறு.
என்றும் நல்லவங்க எல்லோரும் நமக்கு முன்னாலே, என்றும் நல்லவங்க எல்லோரும் நமக்கு முன்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறு, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறு.
நீங்க நல்லா இரு உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
உழைக்கும் தோழர்களை ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள். அண்ணா சொன்ன வழி
அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள்.
நீங்க நல்லா இருக்கோணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போதும் இன்பம், வாடும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போதும் இன்பம். நான் பாடுபட்டு
பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், வாடு மேலே மலர்ந்த முகத்தை பார்க்கும் போது இன்பம்.
பேராசையால வந்த துன்ப சுயநலத்தின் பிள்ளை,
பேராசையாடை வந்த துன்ப சுயநலத்தின் பிள்ளை.
சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறு.
நீங்க நல்லா இருக்கணும், இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாக. காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனிதர் இதயமே.
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே உலகில்.
பிரிவு மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே. நீங்க நல்லா இருக்கணும், இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறு.
நல்லா இருக்கணும் நாடு முன்னேறு.
நதியை போலே நாமும் நடந்து பயன் தர வேண்டும், கடலை போலே விரிந்த இதயம் இருந்திட வேண்டும்.
கடலை போலே விரிந்த இதயம் இருந்திட வேண்டும்.
வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும்,
வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும் உலகில்.
வாழும் வாழ்க்கை உலகில் எங்கும் விளங்கிட வேண்டும், விளங்கிட வேண்டும். நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாக.
நாடு முன்னேறு.
நன்றி நன்றி. பேர் சொல்லுங்க. சுப்பிரமணி. முருகா முருகா முருகா. முருகனுடைய திருநாமத்தோடு அண்ணா அவர்கள் எனக்கு அன்பளிப்பு நூறு வழங்கியிருக்கிறார்கள். அன்னார் அவர்களுக்கு நன்றி, உளமார்ந்த வணக்கம்.
அம்மாபட்டியைச் சேர்ந்த ஏடிஎம்கே கிளை செயல செயலாளர் எஸ்பி விஜயகுமார் அவர்கள் அன்பு அண்ணா அவர்களுக்கு நூறு ரூபாய் அன்பளிப்பளித்துள்ளார்கள்.
ரெண்டு பேருமே முருகனுடைய பேரு.
ஆமாம்.
அது முருகனுடைய திருநாமம் தான் நமக்கு அதிகமாக நண்பர்களாகவே இருக்கிறார்கள். ரொம்ப மகிழ்ச்சி. விஜயகுமார் அண்ணார் அவர்களுக்கும் குடும்பத்தார்களுக்கும் மிக்க நன்றி. நன்றி உளமார்ந்த வணக்கம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் இறைவா என்று வள்ளலார் பிறந்த பூமி. பயிர் வாடினால் கூட உயிர் வாடியதாக கருதிய மகான் கடலூர் மாவட்டம் மருதூரிலே பிறந்த அந்த மகான் இந்த நாட்டிலே பிறந்து பயிர் வாடினால் கூட உயிர் வாடியதாக நினைத்தாராம். ஆனாலும் பாருங்க, அவர் ஒரு நாள் சென்னையிலே சின்ன காவனம் என்ற ஊர்ல தங்கி இருக்கிறாரு. அவர் தங்கி இருக்கிற வீட்டிலேருந்து ஒரு வீதி வழியா எப்போதும் போறது வழக்கம். அவர் போற வீதி வழியில ஒரு நாலஞ்சு வீடு தள்ளி ஒரு வீட்டு திண்ணையில ஒரு நிர்வாண சாமியார் உட்காந்துக்கிட்டு போற வர ஆளுகளை எல்லாம் அடமொழி வச்சு சொல்லி திட்டிக்கிட்டே இருந்தாராம். ஒரு ஆள் போறான், இந்த நாய் போகுது, இந்த நரி போகுது, இந்த எருமை போகுது, இந்த பன்றி போகுது, கழுதை, இப்படி சொல்லிட்டே இருந்திருக்கார்.
அடாடா, ஆ, ஓஹோ,
சீடர்கள்லாம் வந்து குருநாதர்கிட்ட சொல்றார், குருநாதா இன்னைக்கு இந்த பாதையில போக வேண்டாம், வேற பாதையில போவோம்னா.
ம், சரி,
ஏன்னு கேட்டாரு. அங்கே ஒரு ஆள் சாமியார் உட்காந்துக்கிட்டு நிர்வாணமாக உட்காந்துக்கிட்டு போற வர ஆளுகளை திட்டிக்கிட்டே இருக்கேன், நம்ம போனால் நம்மளை ஏதாவது திட்டினாலும் திட்டுவேன், நம்ம அந்த பாதையில் போக வேண்டாம்னு ஆகலாம்.
ம், சரி,
அவர் சொன்னார், அவர் வேலையை அவர் பார்க்கட்டும், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், இதில் என்னத்துக்கு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்ம பார்ப்போம்.
அந்த பாதையிலே அவரும் போனாராம்.
ம்,
இப்போ வள்ளலார் அந்த திட்டுற சாமியார் இருக்கிறத கடந்த உடனே அவர் சொன்னாராம், இதோ மனிதர் போகிறார்னு.
ஓஹோ.
அப்படி மனிதர்களும் மனிதராக வாழ்ந்த மகான் கடலூர் மாவட்டம் மருதூரில் பிறந்து இன்னைக்கும் அவர் பத்த வச்ச அடுப்பு பசிப்பிணியை போக்குவதற்காக உலகமெல்லாம் பறந்து விழுந்து இருக்கிறது. அருள்.